சபரிமலை ஐயப்பன் ஒரு பாண்டிய மன்னனோட மகன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு வந்த பாண்டிய பேரரசோட ஆட்சியாளரான திருமலை நாயக்கரால வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவங்க வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சங்கோயில், சிவகிரி இந்த இடங்கள்ல வசிச்சுட்டு வந்தாங்க. அவங்க திருவிதாங்கூர்ல சில இடங்கள்லயும் தங்களோட ஆதிக்கத்தை நிலைநாட்டி இருக்காங்க. இவங்கள சிலருக்கு பந்தல நாட்டை ஆளும் உரிமைய திருவிதாங்கூர் மன்னர் கொடுத்திருக்காரு. இந்த உரிமையை பெற்ற வம்சத்துல வர்றவர் தான் ஐயப்பனோட வளர்ப்பு தந்தையான ராஜசேகர மன்னர். ரொம்பவும் நேர்மையான நியாயமான மன்னராகவும் இருந்திருக்காரு. இவரோட ஆட்சி காலம் ஒரு பொற்காலமாவே இருந்திருக்கு. இந்த இடத்துல இருந்து தான் சுவாமி ஐயப்பனோட பிறப்பு கதை ஆரம்பிக்குது. சுவாமி ஐயப்பனோட கதையை எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காதுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு ஐயப்ப சுவாமி பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சுவாமியே சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவுதான் நல்ல ஆட்சி புரிஞ்சாலும் ராஜாவுக்கு வாரிசு இல்ல. அதனால ராஜா ராணி ரெண்டு பேரும் குழந்தைக்காக சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. சரியா இதே சூழ்நிலையில தேவர்களுக்கு தொல்லை கொடுக்கிற மகிஷாசுரனை மகிஷாசுர மர்த்தினியான துர்கா தேவி அழிக்கிறாங்க. அந்த மகிஷாசுரனுக்கு ஒரு சகோதரி இருந்திருக்காங்க. அவங்க தான் மகிஷி. தன்னோட சகோதரனோட அழிவுக்கு தேவர்கள் தான் காரணம்னு அவங்கள பழிவாங்க பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கிறாங்க. பிரம்மதேவரும் தவம் இருக்கிற மகிஷி முன்னாடி வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. ரொம்ப யோசிச்சு சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் பிறக்கிற குழந்தை தவிர யாராலையும் எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு கேக்குறாங்க. பிரம்மாவும் சரின்னு வரம் கொடுத்துடுறாரு. ஒரு ஆணுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அது சாத்தியம் இல்லாதது தானே. தனக்கு அழிவே வரக்கூடாதுன்னு நினைச்சு மகிஷி பிரம்மாவோட இப்படி ஒரு வரத்தை கேட்டிருக்காங்க. ஆனா கடவுளோட விளையாட்டு எப்படி இருக்கும்னு யாராலையுமே தெரிஞ்சுக்க முடியாதுல்ல. இந்த இடத்துல தான் ஐயப்பன் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் இடையில எப்படி பிறக்கிறாரு அப்படிங்கிற கதையே வருது. பஸ்மாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் இருக்கிறான். அவனோட பக்தியில மகிழ்ந்து போன சிவபெருமான் என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. அதுக்கு அவன் நான் தொடுற அனைத்துமே சாம்பலா போயிடணும்னு சொல்றான். சிவபெருமானும் அந்த வரத்தை அவனுக்கு கொடுத்துடுறாரு. அந்த வரத்தை சோதிச்சு பார்க்க அவன் சிவபெருமானோட தலையவே தொட போறான். இதனால கோவப்படுற சிவபெருமான் இந்த வார்த்தையாலேயே நீ அழிஞ்சு போயிருவன்னு சாபம் கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. வரம் கிடைச்ச சந்தோஷத்துல இருக்கிற பஸ்மாசுரன் தேவர்களை ரொம்பவே கொடுமைப்படுத்துறான். எல்லா தேவர்களும் விஷ்ணு கிட்ட போய் சொல்ல அவர் மோகினி அவதாரத்தை எடுத்து பஸ்மாசுரனை அவனோட தலைய அவனையே தொட வச்சு அசுரனை அழிச்சிடுறாரு. அப்போ அங்க வந்த சிவபெருமானுக்கும் மோகினியா இருக்கிற விஷ்ணுவுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் ஐயப்பன். அந்த குழந்தையோட கழுத்துல ஒரு அழகான மணிமாலையை கட்டி பம்பையாத்துக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுல ஒரு மரத்தடியில விட்டுறாங்க. தெய்வங்களோட இந்த செயலுக்கு ஒரு காரணம் இல்லாமலா போகும். என்ன காரணம்னு பார்க்கலாம். அப்ப அங்க வேட்டைக்கு வர்ற ராஜசேகர மன்னருக்கு இந்த குழந்தையோட அழுகுரல் சத்தம் கேக்குது. குரல் வர்ற திசை பக்கம் தேடி போகும்போது கை கால்லாம் அசைச்சபடி ஒரு குழந்தை தெய்வீக அழகோட இருக்கிறத அவர் பாக்குறாரு. குழந்தை இல்லாத தனக்கு கடவுளே தந்த ஒரு குழந்தை வரம் தான்னு சொல்லி அவரு அரண்மனைக்கு எடுத்துட்டு போக நினைக்கிறாரு. அப்ப அங்க ஒரு சாது திடீர்னு வந்து, நீ இந்த குழந்தைய அரண்மனைக்கு எடுத்துட்டு போய் வளர்த்துட்டு வா, குழந்தைக்கு பன்னிரெண்டு வயசாகும் போது இந்த குழந்தையோட பிறப்பு நோக்கம் என்னன்னு உனக்கு தெரியும். குழந்தை கழுத்துல மணியோட பிறந்தனால இந்த குழந்தைக்கு மணிகண்டன்னு பேர் வைங்க அப்படின்னு சொல்றாரு. அரண்மனைக்கு போய் ராணி கிட்ட குழந்தைய கொடுக்கும்போது ராணியும் ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த குழந்தைய வாங்கி கொஞ்சுறாங்க. குழந்தைய பாக்குற எல்லாரும் அப்படியே திகைச்சு போயிடுறாங்க. மணிகண்டனை ரொம்ப அன்போட கண்ணும் கருத்துமா வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் ராஜாவுக்கும் ராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ராஜா ராணி ரெண்டு பேருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. மணிகண்டன் வந்த நேரம் தான் நமக்கு குழந்தை பிறந்ததுன்னு சொல்லி சொல்லி மகிழ்ந்து போறாங்க. மணிகண்டனை கல்வி பயில்றதுக்காக குருகுலத்துல சேர்க்கிறாங்க. அங்க இருக்கிற குருவுக்கு தன்கிட்ட படிக்க வந்த இந்த குழந்தை ஒரு சாதாரண பையனே கிடையாது, ஒரு அவதார புருஷன்னு தன்னோட தவ வலிமையால தெரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி இந்த சிறுவனுக்கு தான் குருவா இருந்து கல்வி கற்றுக் கொடுப்பது தன்னோட பூர்வ ஜென்ம புண்ணியம்னு நினைக்கிறாரு. மணிகண்டனும் ரொம்ப சுட்டியா சொல்றதெல்லாம் உடனே கத்துக்கிறாரு. அறுபத்தி நான்கு கலைகளையும் தேர்ச்சி பெறாரு. அது மட்டும் இல்லாம அரச குமாரர்களுக்கு தேவையான அனைத்து ஆயுத பயிற்சிகளையும் அஸ்திர வித்தைகளையும் ரொம்ப சீக்கிரமாவே கத்துக்கிறாரு. குருகுலம் முடிஞ்சு மணிகண்டன் அரண்மனைக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. குருவுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக நிறைய பரிசுகளையும் பொன்னையும் பொருளையும் மன்னன் அனுப்பி வைக்கிறாரு. அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே குருவோட பாதங்கள்ல சமர்ப்பிக்கிற மணிகண்டன், குருவே, உங்களோட திருவருளால தான் நான் இன்னைக்கு நிறைஞ்சிருக்கேன். இந்த பொன்னையும் பொருளையும் தவிர இன்னும் வேற ஏதாவது வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. முனிவரும் தயக்கத்தோட, மணிகண்டா, மனிதர்களின் சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்னதான் நான் உன்கிட்ட கேட்க போறேன், முடிஞ்சா இதை நீ நிறைவேற்றுன்னு சொல்றாங்க. அதுக்கு மணிகண்டன், உங்களோட விருப்பம் என்னன்னு சொல்லுங்க, அதை நிறைவேற்றுவதுதான் என்னோட கடமைன்னு மணிகண்டன் ரொம்ப பணிவா சொல்றாரு. அப்ப அந்த முனிவர் மணிகண்டன் கிட்ட, ஐயனே, எனக்கு ஒரு மகன் இருக்கிறது உங்களுக்கு தெரியும், அவன் பிறவியிலிருந்தே ஊமைங்கிறதும் உங்களுக்கு தெரியும், அவனை நினைச்சுதான் எங்களுக்கு ரொம்பவே கவலையா இருக்கு, நீங்க தான் இந்த ஊமை பிள்ளையோட குறைய தீர்த்து வைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களோட தவிப்பை பார்த்த மணிகண்டன் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி குருவோட மகனை கூப்பிட்டு பக்கத்துல இருக்க ஒரு பழ கூடையில ஒரு கனியை எடுத்து சாப்பிட சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த சிறுவன் கிட்ட, இப்ப நான் சொல்றத திருப்பி அப்படியே சொல்லுன்னு அந்த பையனோட காதுல பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய, அஷ்டாட்சர மந்திரமான ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு நம்பிக்கையோட திரும்ப சொல்ல சொல்லி கேட்கிறாரு. உடனே அந்த பையனும் அந்த மந்திரத்தை தெளிவா உச்சரிக்கிறான். இந்த ஊமை சிறுவன் பேச தொடங்கினதும் குருவும் சீடர்களும் மெய்மறந்து போயிடுறாங்க. மகிழ்ச்சி அடைஞ்ச குரு, மணிகண்டா, உலகத்துல எந்த சீடனும் குருவுக்கு செய்ய முடியாத ஒன்ன நீ எனக்கு கொடுத்திருக்க. இந்த அற்புதத்தை நிகழ்த்திய நீ ஒரு சாதாரண குழந்தையே இல்ல, எனக்கு தெரியும் நீ யாரு அப்படின்னு கேக்குறாங்க. மணிகண்டனும் குருவோட பேச்ச மறுக்க முடியாதனால அவரோட அவதார ரகசியத்தை குரு கிட்ட சொல்லிடுறாரு. சொல்லிட்டு, குருவே, இது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியமா இருக்கட்டும். என்னோட அவதாரம் முடிஞ்சதும் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்னைக்கு நான் உங்களுக்கு ஜோதி ரூபமா காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு குருகுலத்தில இருந்து கிளம்பி அரண்மனைக்கு போறாரு. இப்போ மணிகண்டனுக்கு பன்னெண்டு வயசாயிருச்சு. மன்னனும் மக்களும் மணிகண்டனோட வருகைக்காக காத்திருக்காங்க. ராஜ்யத்திலையும் அரண்மனையிலையும் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா ராணியோட மனசுல மட்டும் ரொம்ப பெரிய மாற்றம் வந்துச்சு. அது என்னன்னா, மணிகண்டன் மேல உயிரே வச்சிருந்த ராணி இப்ப அவரை வெறுக்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் அந்த நாட்டோட அரசு உரிமைக்காக பந்தல நாட்டுல இருக்கிற மந்திரி அந்த அளவுக்கு மகாராணியோட மனச விஷமாக்கி வச்சிருக்காரு. மணிகண்டன் வர்றதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு குழந்தை இல்ல, இப்பதான் உங்களுக்கு ஒரு பையன் பிறந்துட்டானே, இனி அவன் தான் இந்த ராஜ்யத்துக்கு உண்மையான வாரிசு. அதை விட்டுட்டு காட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த குழந்தைய போய் அரச வாரிசாக்கலாமா, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி ராணியோட மனச கலைச்சு விடுறாரு. ராணியும் தன்னோட மகன் தான் அரசாளனுங்கிற எண்ணத்துல மந்திரியோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் ராஜசேகர மன்னர் மணிகண்டனுக்கு இளவரச பட்டம் கட்டணும்னு தீர்மானிக்கிறாரு. அரண்மனை புரோகிதர்கிட்ட முகூர்த்த நாள் கணிச்சு சொல்லுங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட ராணி ரொம்பவே பதறி போறாங்க. இனியும் நேரம் கடத்தாம உடனடியா மணிகண்டனை ஒளிச்சு கட்டணும்னு முடிவு பண்றாங்க. அமைச்சரும் அவளும் சேர்ந்து திட்டம் திட்டுறாங்க. அரண்மனை வைத்தியரையும் தன்னோட சதிக்கு கூட்டு சேர்த்துக்கிறாங்க. அன்னைக்கு ராணிக்கு தாங்க முடியாத அளவுக்கு தலைவலி வருது. தலைவலி தாங்க முடியலையே, செத்துடலாம் போல இருக்கே அப்படின்னு புலம்புறாங்க, துடிக்கிறாங்க, கண்ணீர் விடுறாங்க. ராணியோட வலிய நிஜம்னு நம்புற மன்னன் வைத்தியர்கிட்ட கோபப்படுறாரு. என்ன வைத்தியரே, ஒரு தலைவலியை கூட உங்களால சரி பண்ண முடியலையா? இதுக்கு கூட உங்களிடம் மருந்து இல்லையா? ராணி வலியால துடிக்கிறது என்னால் பார்க்க முடியல, ஏதாவது செஞ்சு அவங்கள காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாரு. வைத்தியரும் ஏற்கனவே தாங்கள் போட்ட சதி திட்டத்தின்படி விபரீதமா ஒரு விஷயத்த மன்னன் கிட்ட சொல்றாரு. அந்த மூலிகைய அரைச்சு கலக்கி பத்து போடணும்னா புலியோட பால் வேணும், அதுவும் இப்ப புதுசா குட்டி போட்ட புலியோட பாலா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட மன்னர், என்னது குட்டி போட்ட புலியோட பால் வேணுமா, என்ன விளையாடுறீங்களா வைத்தியரே? காட்டுக்கு போய் ஒரு புலிய புடிச்சு வேட்டையாடி அதோட மடியில பால் கறக்கிறது எல்லாம் முடியிற காரியமா? குட்டி போட்ட புலி எவ்வளவு உக்கரமா இருக்கும் தெரியுமா அப்படின்னு கோபப்படுறாரு. உடனே ராணி, ஐயோ வலி என்னால தாங்க முடியல, உயிரே போகுதே, மன்னர் சொல்றது சரிதான், புலிப்பாலை கொண்டு வர்றதெல்லாம் சாத்தியமா, என்னை விட்டுடுங்க, நான் அப்படியே செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க.
மணிகண்டனும் நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறாரு. தன்னோட அவதார நோக்கத்துக்கு இந்த நாடகத்தை நம்ம பயன்படுத்திக்கலான்னு தீர்மானிச்சு அப்பா முன்னாடி வந்து நிக்கிறாரு. அப்பா, கவலைப்படாதீங்க, அம்மாவோட துன்பத்தை போக்க வேண்டியது என்னோட கடமை, நீங்க அனுமதி கொடுங்க, நான் போய் புலிப்பாலை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ராணியும் மந்திரியும் மகிழ்ந்து போறாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது இதுதானே. ஆனா மன்னரோ பதறி போறாரு. மணிகண்டா, நீ சின்ன பையன், இது ரொம்பவும் ஆபத்தான காரியம், இந்த விபரீதத்துல நீ இறங்குறதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு மணிகண்டன், அப்பா என்ன நம்புங்க, என் திறமை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, தயவு செஞ்சு என்ன போறதுக்கு அனுமதி கொடுங்க, வெற்றியோட திரும்பி வரேன்னு கேக்குறாரு. மணிகண்டனோட குரல்ல இருக்கிற உறுதியும் கட்டளையும் மன்னனை மறுக்க முடியாதபடி செய்யுது. துணைக்கு படையை மட்டுமாவது கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. ஆனா மணிகண்டன், வேண்டாம்ப்பா, கூட்டமா போனா புலிகள் எல்லாம் கலைஞ்சு போயிரும், நான் தனியா போய் இந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிட்டு வரேன்னு தைரியமா விடை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ராஜசேகர மன்னனும் தன்னோட குலதெய்வமான சிவபெருமானுக்கு பூஜை செஞ்ச தேங்காயையும் கூடவே சாப்பிட்றதுக்கு உணவு பண்டங்களையும் ஒரு துணியில ரெண்டு புறமும் மடிச்சு கட்டி முடிச்சு போட்டு மணிகண்டன் கிட்ட கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியோட காரணமா தான் சபரிமலைக்கு போற பக்தர்கள் இருமுடி சுமந்து போற பழக்கம் உருவாச்சு. மணிகண்டன் பந்தள நாட்டோட எல்லையை கடந்து காட்டுக்குள்ள போறாரு. காட்டுக்குள்ள பசியும் களைப்பும் அதிகமா இருக்கு. வழியில இருக்கிற ஒரு வீட்டை பாக்குறாரு. அந்த வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டுல இருக்கிற தம்பதிகள் அந்த வழிய போற வழிபோக்கர்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பது மட்டும்தான் அவங்க வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அவங்க ஏழைகளா இருந்தாலும் வீடு தேடி வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம சாப்பாடு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. மணிகண்டனையும் வரவேற்று உபசரிச்சிருக்காங்க. ஆனா அன்னைக்கு அவங்க வீட்டுல தானியமான கம்பை தவிர வேற எதுவுமே இல்லை. அதனால கம்மங்கூழ் சமைச்சு மணிகண்டனுக்கு கொடுத்திருக்காங்க. அவங்களோட அன்புலையும் ஏழைகளுக்கு அவங்க செய்யற தொண்டுலையும் மகிழ்ந்து போற மணிகண்டன் தான் யாருன்னு அவங்களுக்கு உணர்த்தி இருக்காரு. அதே மாதிரி என்ன வரம் வேணும்னு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க ரெண்டு பேரும், பகவானே, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு இருக்கீங்க, இதை விட எங்களுக்கு வேற என்ன வேணும், இந்த பக்தியிலிருந்து என்னைக்கும் மாறாம இருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்யுங்கன்னு கேட்டிருக்காரு. இதை கேட்ட மணிகண்டன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீங்க கொடுத்த கம்மங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க அன்புக்கும் நான் அடிமை, நீங்க என்ன நினைச்சு எப்ப கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் செஞ்சிருக்காரு. அன்னையிலிருந்து இந்த தம்பதியினர்கள் கம்மங்குடி வம்சத்தினர்னு அழைக்கப்படுறாங்க. இந்த வம்சத்திலிருந்து வந்தவர் தான் கம்மங்குடி ஸ்ரீகுலத்து ஐயர். இவர் தான் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் அப்படிங்கிற ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் பாடியிருக்காரு. இவர் ஐயப்பனை தரிசிச்ச பரவசத்துல ஒவ்வொரு வார்த்தையையும் பகவானே எடுத்து சொல்ல சொல்ல எழுதினதா இவரோட வம்சத்து வழியினர் சொல்றாங்க. இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க இப்பயும் சென்னை, மும்பை, பெங்களூர், கேரளா, திருநெல்வேலி இந்த இடங்கள்ல எல்லாம் வாழ்ந்துட்டு வர்றாங்க. இவங்க மக்களுக்கு பண்ணின தொண்டுக்கும் ஐயப்பனுக்கு பண்ண உபசரிப்புக்கும் தான் மகிழ்ந்து ஐயப்பன் இவங்க வம்சத்துக்கே நான் அடிமையா இருப்பேன்னு சொன்னதா கதைகள் இருக்கு. சரி, இப்ப நேரடியா அடுத்து ஐயப்பன் என்ன செஞ்சாருன்னு பார்க்கலாம். மகிஷியை தேடி காட்டுக்குள்ள போற மணிகண்டனை இந்திரன் முதலான தேவாதி தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானால அனுப்பி வைக்கப்பட்ட பூத கணங்களும் எதிர்கொண்டு வரவேற்கிறாங்க.
மகிஷி வதத்துக்கான நேரம் வந்துருச்சுன்னு மகிழ்ச்சியில மணிகண்டனை புகழ்ந்து தூக்கி மலை உச்சியில இருக்கிற சிம்மாசனத்துல அமர வைக்கிறாங்க தேவர்கள். அன்னைக்கு மணிகண்டனை அமர வச்சு பூஜை செஞ்ச இடம் தான் பொன்னம்பலமேடு. இந்த மலை தான் காந்தமலைன்னு இப்ப சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மலைய தட்சிண கைலாயம்னு சொல்லுவாங்களாம். அங்க உற்பத்தி ஆகிற நதிய தட்சிண கங்கைன்னு சொல்லுவாங்க. தன்னை அழிக்கிறதுக்காக ஒரு சிறுவன் தலைமையில தேவர்கள் படை திரட்டி இருக்காங்கிற செய்தி மகிஷியோட காதுக்கு போகுது. மணிகண்டனை தேவர்கள் கும்பிட்டு இருக்கும்போது அரக்கி மகிஷமுகி அங்க வந்து குதிக்கிறாங்க. அவங்களோட அசுரர் படையும் பின்னாலேயே கத்திக்கிட்டே வருது. யாரடா அது என்னை கொல்ல வந்திருக்கிறதுன்னு கர்ஜிக்கிறாங்க. அதே கோபத்தோட பிள்ளைப்பூச்சி மாதிரி இருக்கிற நீயா என்னை கொல்ல வந்திருக்கிற, இன்னையோட உன் ஆயுள் முடியுது பாரு அப்படின்னு சொல்லி மணிகண்டன் நோக்கி பாயிறாங்க. அந்த நொடியே போர் ஆரம்பிக்குது. மகிஷியோட அசுர படையும் தேவேந்திரனோட படையும் ஆக்ரோஷமா போர் புரியுறாங்க. மகிஷி தன்னோட மாய சக்தியினால பல்லாயிரக்கணக்கான அம்புகளை மணிகண்டன் நோக்கி வீசுறாங்க. மகிஷியோட அத்தனை பானங்களையும் அஸ்திர பிரயோகங்களையும் மணிகண்டன் லாபகமா தடுத்து தகர்த்து போட்டுறாரு. போராட்டம் இறுதி கட்டத்துக்கு வருது. மணிகண்டனோட வேகத்துக்கு தாங்க முடியாத மகிஷி அடிபட்டு கீழே விழுகிறாங்க. அப்பதான் மகிஷிக்கு புரியுது, தெய்வாம்சம் பொருந்திய இந்த சிறுவன் நிச்சயமா ஹரிஹரனோட மகனாதான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் ஐயப்பன் மகிஷியோட உடலை தூக்கி எறிகிறாரு. மகிஷியோட உடல் அழுதா நதியில வந்து விழுகுது. மகிஷி மீண்டும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே மணிகண்டன் மகிஷியோட உடல் மேல ஏறி கோர தாண்டவம் ஆடுறாரு. மகிஷியோட உடலும் பிரியுது. மகிஷியோட உடல் மேல ஏறி மணிகண்டன் கோரத்தாண்டவம் ஆடினதை பாக்குறதுக்கு மேலோகத்துல இருந்து சிவபெருமான், விஷ்ணு பகவான், முப்பத்து முக்கோடி தேவர்களும் கந்தவர்களும் ரிஷிகளும் எல்லாருமே வர்றாங்க. அப்போ தன்னோட ரிஷப வாகனத்துல வர்ற சிவபெருமான் மணிகண்டனோட நடனத்தை பாக்குறதுக்காக தன்னோட காளைய பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல கட்டி வைக்கிறாரு. அந்த புனிதமடைஞ்ச இடத்தோட பேரு தான் சபரிமலைக்கு போற வழியில இருக்கிற காளை கட்டி. தேவர்கள் முதற்கொண்டு இந்த வெற்றியை எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு அதிசயம் நடக்குது. மண்ணுல மலை மாதிரி விழுந்து கிடக்கிற மகிஷியோட உடல்ல இருந்து சாப விமோச்சனம் பெற்று லீலாவதி அப்படிங்கிற ஒரு பெண் வர்றாங்க. மணிகண்டனை நெருங்கி அவங்க பாதத்துல விழுந்து கும்பிடுறாங்க. தங்களோட புனித கரங்கள் என் மீது பட்டனாலதான் எனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது, இனி நான் தங்களுக்கு தான் சொந்தம், என்ன திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு மணிகண்டன் கிட்ட வேண்டுதல் வைக்கிறாங்க. உடனே மணிகண்டன் லீலாவதி கிட்ட, இந்த அவதாரத்துல நான் நித்திய பிரம்மச்சாரி, அப்படி வந்துட்டு போற பக்தர்கள் அடுத்த வருஷம் திரும்பி வரும்போது தன்னோட புதுசா ஒரு கன்னிசாமியை கூட்டிட்டு வருவாங்க. எந்த வருஷம் கன்னிசாமி வரலையோ அந்த வருஷம் நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன், அது வரைக்கும் காத்திருன்னு சொல்லிட்டு அவரோட கோவில் பக்கத்திலேயே உனக்கும் ஒரு கோவில் கட்ட சொல்லி மாளிகைபுரத்து அம்மன்கிற பேர்ல நீ இரு அப்படின்னு வரம் கொடுத்துறாரு. மக்கள் எல்லாம் உன்னை மஞ்சள் மாதான்னு வழிபடுவாங்க, என்னை தரிசனம் செய்யற எல்லா பக்தர்களும் உன்னையும் தரிசனம் செய்வாங்க. யோசிச்சு பாருங்க, கடவுள் பக்கத்துல இருக்கிறது சாதாரண பாக்கியமா? உடனே மஞ்சள் மாதாவும் மகிழ்ச்சியோட ஒத்துக்கிறாங்க. இப்படித்தான் சபரிமலை கோவில்ல மஞ்சள் மாதா கோவில் பக்கத்திலே வந்தது.
மணிகண்டனோட அவதார நோக்கம் நிறைவேறிடுச்சு. ஆனா அம்மாவுக்காக காட்டுக்கு வந்த காரியம் இன்னும் நிறைவேறலையே, அம்மாவோட தலைவலிக்கு புலிப்பால் வேணுமேன்னு யோசிக்கும் போது தேவேந்திரன் ஒரு பெண் புலியாவும் மற்ற தேவர்கள் எல்லாம் புலி கூட்டமாவும் உருமாறி மணிகண்டன் கூடவே அரண்மனைக்கு போறாங்க. அப்படி அவங்க போறதுக்கு முன்னாடி இன்னொரு காரியம் செய்ய வேண்டி இருந்திருக்கு. அது என்னன்னா, வதம் செஞ்ச மகிஷியோட உடலை கல்ல போட்டு மூடுற வேலை. இறந்து போன மகிஷியோட உடல் உயிரற்று இருந்தாலும் அரக்க உடலா இருந்தா அது மலை போல வளர ஆரம்பிச்சிரும். அதனால மணிகண்டன் மகிஷியோட உடலை பாதாளத்துல தள்ளி கல்ல போட்டு மூடுறாரு. அவரோட சேர்ந்து தேவர்களும் கற்களை போடுறதுக்கு உதவி செய்யறாங்க. அப்படி கல்லால மூடி மகிஷியை அடக்கம் செஞ்ச இடம்தான் கல்லிடம் குன்றுன்னு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மணிகண்டன் பெண் புலி மேல கம்பீரமா அமர்ந்து ராஜ்யத்துக்குள்ள போறாரு. பின்னாடியே பெண் புலி கூட்டங்களும் வருது. நகரத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் உருமிட்டு வர்ற புலி கூட்டத்தை பார்த்து பயந்து போய் ஓடுறாங்க. அந்த புலி மேல கம்பீரமா சூரிய பிரகாசத்தோட உட்கார்ந்து வர்ற மணிகண்டனை பார்த்து மகிழ்ந்து போறாங்க. அரண்மனையில இருக்கிற மன்னன் ராஜசேகரன் தன்னோட மகனை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. அரசியோ அதிர்ச்சி அடைகிறாங்க. புலிப்பாலை கொண்டு வர சொல்லி காட்டுக்கு போனா கொடிய மிருகங்களால தாக்கப்பட்டு செத்து போயிருவான்னு நினைச்சா மணிகண்டன் எப்படி ஒட்டுமொத்த புலிக்கூட்டத்தையும் கூட்டிட்டு வர்றாருன்னு அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அரசி கிட்ட போற மணிகண்டன், உங்களோட தலைவலிய போக்க புலிய கூட்டிட்டு வந்துட்டேன், உங்களுக்கு வேணுங்கிற பாலை எடுத்துக்கோங்க அப்படின்னு அம்மா கிட்ட புன்னகையோட சொல்றாரு. அப்பா, வைத்தியரை வர சொல்லுங்க, உடனே சிகிச்சையை ஆரம்பிங்கன்னு சொல்றாரு. அரசி தன்னோட தவற உணர்ந்து மணிகண்டனோட கால்ல விழுகிறாங்க. மன்னர்கிட்டையும் தனக்கு தலைவலி இல்ல, நான் பொய் தான் சொன்னேன்னு ஒத்துக்கிறாங்க. இதை கேட்ட மன்னர் கோபப்பட்டு அரசியையும் மந்திரியையும் சிறை வைக்க உத்தரவிடுறாரு. உடனே மணிகண்டன், வேண்டாம்ப்பா, எல்லாரையும் மன்னிச்சிருங்க, விதிப்படிதான் எல்லாம் நடக்குது. நான் இந்த பூமிக்கு வந்தது ஒரு அவதார நோக்கத்துக்காக தான். அந்த அவதார நோக்கத்துக்கு உதவியா இருந்தது அம்மாவும் தான். அதனால அவங்களை ஒண்ணும் பண்ண வேண்டாம்ப்பான்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து புலிகளை பார்த்து, தேவர்களே, இனி நீங்க உங்க தேவலோகத்துக்கே போங்கன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே புலிக்கூட்டம் மறைஞ்சு போயிருது. மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. மணிகண்டா, நீங்கள் யார், எதற்காக இந்த திருவிளையாடல்னு மன்னன் கேட்கிறாரு. நான் சொல்றேன்னு அந்த நேரம் அகத்திய முனிவர் உள்ள வர்றாரு. மன்னர் ராஜசேகருக்கும் அரசிக்கும் மணிகண்டனோட முழு அவதார நோக்கத்தை ஆதி முதல் அந்தம் வர விளக்கி சொல்றாரு. மன்னரும் அரசியும் அப்படியே மெய்மறந்து போயிடுறாங்க. ஹரிஹர புத்திரனா, இத்தனை நாள் எங்க வீட்டுல எங்க மடியில விளையாடினது, நாங்க எவ்வளவு பாக்கியசாலிகள். உன்னோட அவதார நோக்கம் முடிஞ்சாலும் எங்களுக்கு இன்னொரு கடமை இருக்கு. நாளைக்கே உன்னை இந்த நாட்டோட அரசனாக்குறேன், நீ தான் இந்த நாட்டை ஆட்சி செய்யணும்னு சொல்றாரு. அரசியாரும் அப்பா சொல்றதை கேளுப்பான்னு சொல்றாங்க. அதுக்கு மணிகண்டன், தயவு செஞ்சு தாய் தந்தையர் ரெண்டு பேரையும் என்னை மன்னிச்சிருங்க. மகிஷியை அழிக்கும் அவதார நோக்கத்துக்கு பின்னாடி இந்த கலியுகத்துல மக்களை நல்வழிப்படுத்தி காக்குறது தான் என்னோட கடமை. இதுவும் என்னோட அவதார நோக்கம்தான். அதுக்காக எனக்குன்னு ஒரு இடத்தை அமைச்சுக்கிட்டு அந்த இடத்துல என்ன தேடி வர்ற பக்தர்களோட துன்பத்தை போக்குறதுக்கு அவங்களுக்கு நான் அருள் செய்ய விரும்புறேன், அதுக்கு நீங்க எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்றாரு. மன்னர் ராஜசேகரனோட மனசு வருந்தினாலும் எல்லாருக்குமான இறைவனை தன்னோட சுயநலத்துக்காக பிடிச்சு வைக்கிறது சரியா இருக்காது. அதனால மணிகண்டன் கிட்ட ஒரு விண்ணப்பம் மட்டும் கேட்கிறாரு. அது என்னன்னா, மணிகண்டனோட பட்டாபிஷேகத்துக்காக மன்னன் ஆசை ஆசையா சேர்த்து வச்சிருக்கிற ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிஞ்சுகிட்டு ஒரு நாளாச்சும் சிம்மாசனத்துல அமர்ந்து காட்சி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறாரு. மணிகண்டனும் அப்பாவோட அன்புக்கு கட்டுப்பட்டு, அப்பா நான் கோவில் கொண்ட பின்னாடி மகர சங்கராந்தி அன்னைக்கு இந்த ஆடை அணிகலன்களை அணிஞ்சு உங்களுக்கு காட்சி தரேன்னு உறுதியளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த திருவாபரண பெட்டிய யாரு சபரிமலைக்கு எடுத்துட்டு வரணும், எந்தெந்த இடத்துல இறக்கி பூஜை செய்யணும், இந்த எல்லா விஷயத்தையும் மன்னருக்கு தெளிவா சொல்றாரு. அதே மாதிரி சுவாமி ஐயப்பன் மன்னர் கிட்ட, அப்பா உங்க சாம்ராஜ்யத்துல எனக்கு ஒரு இடம் வேணும், அந்த இடத்துல எனக்கு ஒரு கோவிலும் கட்டி கொடுங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அரசர், மணிகண்டா இந்த அகிலமே உன்னோடதுதான், நீ எங்க வேணாலும் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கன்னு சொல்றாரு. அதுக்கு மணிகண்டன், என்னோட வில்லை எடுத்து போடுற அம்பு எந்த இடத்துல போய் விழுகுதோ அந்த இடத்துல எனக்கு கோவில் கட்டுங்க, அங்க இருந்து நான் எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வில்லை எடுத்து அம்ப விடுறாரு. அந்த அம்பு போய் விழுகிற இடம்தான் சபரிமலை. மன்னரும் கோவில் கட்டுறதுக்கான வேலையை விறுவிறுப்பா ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு உறுதுணையா அகத்திய முனிவரும் இருக்கிறாரு. கோவிலோட அமைப்பு அகத்தியரோட ஆலோசனைப்படி கிழக்கு நோக்கி பதினெட்டு படிகளோட அமைக்கிறாங்க. கோவில் கட்டி முடிச்சாச்சு. அந்த பதினெட்டு படிகளுக்கும் பதினெட்டு விதமான தத்துவங்களை சொல்றாங்க. அடுத்து மணிகண்டனுக்கு எந்த விதமான விக்கிரகத்தை அமைக்கிறதுன்னு ஒரு கேள்வி வருது. கேரள நகரத்தை வடிவமைச்ச பரசுராமர் அதை தீர்மானிக்கிறாரு. சாஸ்தாவோட பலவிதமான ரூபங்கள்ல ரெண்டு கால்களையும் குத்திட்டு யோக பட்டத்துடன் பந்தனம் செய்த வண்ணம் தத்வம்சி என்னும் சின் முத்திரையுடன் கூடிய பகவானோட திரு உருவமை ஏற்றதுன்னு சொல்லி முடிக்கிறாரு. ஒரு மார்கழி மாத கடைசி நாள்ல சபரிமலையில ஆலய பணிகள் எல்லாமே நல்ல விதமா முடியுது. மகர சங்கராந்தி தினமான தை மாசம் முதல் நாள்ல தர்ம சாஸ்தாவை பரசுராமர் பிரதிஷ்டை செய்யறாரு. இனி சுவாமிய எப்படி அழைக்கிறதுன்னு ஒரு கேள்வி வருது. ஐயனை அண்ணனாகவும் அப்பாவாகவும் தந்தையாகவும் கொண்டதுனால அவர் ஐயப்பன் ஆகிறார். ஐயன் அப்படின்னா எல்லாருக்கும் உயர்ந்தவன், பெரியவன்கிற பொருள் இருக்கு. அதனால எல்லாரும் மணிகண்டனை ஐயப்பன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அகத்திய முனிவரும் குலகுருவா துணை இருந்து பூஜை விதிகளை எப்படி செய்யணும்னு சொல்லி வச்சாரு. அன்னையிலிருந்து ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்னைக்கு ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி ஸ்வரூபமா காட்சி அளிச்சிட்டு இருக்காரு.